அன்பு நேயர்களுக்கும் அருமை கவிஞர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நன்னெறி, நடப்போம் அதன் வழி. மனதை லேசாக்கி தினமும் நீ வலம் வந்தால், மனதை லேசாக்கி தினமும் நீ வலம் வந்தால் மகிழ்ந்திடுவாய் என்றென்றும் மண்ணுலகம் இனித்துவிடும். மகிழ்ந்திடுவாய் என்றென்றும் மண்ணுலகம் இனித்துவிடும். மனதை கல்லாக்கி மற்றவரை புண்படுத்தி, மனதை கல்லாக்கி மற்றவரை புண்படுத்தி தினமும் நீ வாழ்ந்தால் உன் நெஞ்சே உன்னை சுடும். தினமும் நீ வாழ்ந்தால் உன் நெஞ்சே உன்னை சுடும். மனதை லேசாக்கி தினமும் நீ வலம் வந்தால் மகிழ்ந்திடுவாய் என்றென்றும் மண்ணுலகம் இனித்துவிடும். மனதை கல்லாக்கி மற்றவரை புண்படுத்தி தினமும் நீ வாழ்ந்தால் உன் நெஞ்சே உன்னை சுடும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன் ஆர் ராஜகோபால்.